அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நாம் இன்றைக்கி பதிவில் மறுமை நாளோட அடையாளங்களில் ஒன்றான யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தினரை பற்றி குரான்லையும் இன்னும் ஹதீஸ்கள்லையும் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தை பற்றி குரானில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்த கூட்டத்தார்கள் வந்து இனிமே தான் பிறந்து வருவாங்கன்னு இல்லை, முன்னாடியிலேருந்தே நீண்ட காலமாக மலைகளால் சூழப்பட்ட பகுதியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கதாகவும், இன்னும் அந்த மலைகளுக்கு இடையே இரும்பு பாலங்களால் அடுக்கி செம்பை உருக்கி ஊற்றப்பட்டிருக்கதாகவும் சொல்லப்படுது. அந்த தடைகளை தாண்டியோ இல்லை அந்த மலையை குடஞ்சோ அவங்களால வெளியில் வர முடியாது. இன்ஷா அல்லாஹ் எப்போ யுக முடிவு நாள் வருதோ அப்போ அந்த தடை வந்து உடைக்கப்பட்டு அவங்க வெளியில் வர வைக்கப்படுவாங்க. அப்படி அவங்க வெளியில் வர்ற சமயத்தில் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க மோதி கொள்கிற அளவுக்கு அவங்களோட எண்ணிக்கை பெருமளவில் இருக்கும் அப்படின்னு சொல்லி குரானில் சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கு, அதாவது யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தினர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட சந்ததிகளாக இருக்கிறதாகவும், இன்னும் அவங்க விடுவிக்கப்பட்டாங்க அப்படின்னா மக்களோட வாழ்க்கையை பாழாக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் அவங்கள ஒவ்வொருத்தரும் 1000 இல்லைன்னா அதுக்கும் அதிகமான சந்ததிகளை உருவாக்காமல் மரணிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்காங்க. இந்த ஹதீஸ்லேருந்து அவங்களோட எண்ணிக்கை மிக மிக அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, உங்களில் ஒருவர் அப்படின்னா யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தினர் 1000 என்ற கணக்கில் நரகவாசிகளோட எண்ணிக்கை இருக்கும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. இன்னும் அஹமத் அப்படிங்கிற நூலில் ஹாலித் பின் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தினர் வர்ற வரைக்கும் நீங்கள் போராடிக்கிட்டே இருப்பீங்க. இன்னும் அவங்களோட முகங்கள் கேடயம் போல் அகன்றதாகவும், இன்னும் அவங்களோட கண்கள் சிறியதாகவும், இன்னும் அவங்களோட முடிகள் செம்பட்டையாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதாக அவங்க அறிவிச்சிருக்காங்க. இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தினர் பைத்துல் முகத்தஸ் பகுதியில் உள்ள மலையில் ஏறுவாங்க. இன்னும் பூமியில் உள்ளவங்களை நாம் கொன்னுட்டோம், வாங்க வானத்தில் உள்ளவங்களை போய் நம்ம கொல்லுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க தங்கள்கிட்ட இருக்க அம்புகளை வானத்தை நோக்கி எய்துவாங்க. அந்த சமயத்தில் அவங்களோட அம்புகளை அல்லாஹ் ரத்தத்தால் தோய்த்து திருப்பி அனுப்பக்கூடியவனாக இருப்பான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. இன்னும் குர்ஆன் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, அதாவது அல்லாஹ் யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தாரை அனுப்புவான். அவங்க ஒவ்வொருத்தவங்களும் உயரமான பகுதியிலிருந்து வேகமாக கீழே இறங்கி வரக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவங்களில் முதல் அணியினர் பார்த்திங்கன்னா தபர்ரியா அப்படிங்கிற ஏரியை கடந்து போகக்கூடியவங்களாகவும், அப்படி அவங்க கடந்து போகிற சமயத்தில் அதில் உள்ள மொத்த நீரையும் குடிக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க அப்படின்னும், அவங்களில் இறுதியாக வரக்கூடிய அணியினர் அந்த ஏரியை கடந்து போகிறப்ப முன்னொரு காலத்தில் இந்த ஏரியில் தண்ணி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளேயே பேசிக்கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் வஹி அறிவிச்சிருப்பான். அதாவது நான் என் அடியார்களில் சிலரை வெளிவர செஞ்சுருக்கேன், அவங்களோட போராட யாருக்கும் ஆற்றல் கிடையாது, அதனால என் அடியார்களை அழைச்சிட்டு போய் தூர்மலையில் பாதுகாப்பாக வைங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் வஹி அறிவிச்சிருப்பான். இது முஸ்லீம் நூலில் பதியப்பட்டிருக்கு. இன்னும் குர்ஆன் ஆயத்தில் சொல்லப்பட்டிருக்கு, இறை தூதரான ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் அவங்களோட இருக்கிறவங்களும் தூர்மலையில் முற்றுகையிடப்பட்டிருப்பாங்க அப்படின்னும், அந்த சமயத்தில் ஒரு காளை மாட்டோட தலை இன்னைக்கு உங்களில் ஒருத்தவங்களுக்கு 100 பொற்காசுகள் கிடைக்கிறத விட சிறந்ததாக இருக்கிற அளவுக்கு முற்றுகை நீடிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் ஈசா அலைஹி வஸல்லம் அவங்களும் அவங்களோட இருக்கிறவங்களும் அல்லாஹ்விடத்தில் உதவி கேட்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்படி அவங்க உதவி கேட்குற சமயத்தில் அல்லாஹ் யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தாரோட பிடரிகள்லேருந்து புழுக்களை அனுப்புவான். அதனால் அவங்க எல்லாரும் ஒரே நேரத்தில் பலியாகக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஈசா அலைஹி வஸல்லமும் அவங்களுடைய கூட்டத்தார்களும் மலையிலேருந்து கீழே இறங்கி வருவாங்க. அப்போ பூமியில் ஜான் அளவு இடம் கூட இல்லாமல் யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தாரோட சடலங்கள்லேருந்து வெளிவரக்கூடிய கொழுப்பாலையும் துர்நாற்றத்தாலையும் நிரம்பி இருக்கிறத பார்த்துட்டு ஈசா அலைஹி வஸல்லமும் அவங்களோட கூட்டத்தாரும் அல்லாஹ்விடத்தில் அதெல்லாம் அகற்ற கோரி துவா செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. சமயத்தில் அல்லாஹ் ஒட்டகத்தோட கழுத்தை போல் பெருசாக இருக்கக்கூடிய பறவையை அனுப்புவான். அந்த பறவை வந்து யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தாரோட பிணங்களை தூக்கிட்டு போய் அல்லாஹ் நாடு நடத்துல வீசக்கூடியதாக இருக்கும். அதுக்கப்புறம் அல்லாஹு தாலா மழை பெய்ய செய்யக்கூடியவனாகவும் அந்த மழை வந்து எந்த வீடுகள்லையும் படாமல் இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. இறுதியில் பூமியை வந்து கழுவி கண்ணாடி போல் சுத்தமாக ஆக்கக்கூடியதாக இருக்கும். அதுக்கப்புறம் பூமி இடத்துல உத்தரவு பிறப்பிக்கப்படும். அதாவது நீ உன் கனி வர்க்கங்களை முளைக்கச் செய், இன்னும் உன்னிடத்துல உள்ள வளங்களையும் மறுபடியும் தா அப்படின்னு சொல்லி சொல்லப்படும். அதுபோல் இந்த பூமியும் செழிப்பாகக்கூடியதாக இருக்கும். அந்த நாளில் ஒரு மாதுளையை ஒரு பெரும் கூட்டத்தினர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். அதோட தோள்களில் ஒரு கூட்டமே நிழல் பெறக்கூடிய அளவுக்கு இருக்கும். இன்னும் பால்லையும் பரக்கத் செய்யப்பட்டிருக்கும். இந்த நிலையில் அல்லாஹு தாலா தூய்மையான காற்று அனுப்பக்கூடியவனாக இருப்பான். அப்படி அனுப்பப்படுற காற்று முஸ்லீம்களோட உயிரை கைப்பற்றக்கூடியதாக இருக்கும். அதில் மிகவும் கெட்டவர்கள் மட்டும் மிஞ்சி இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்படி அவங்க வாழ்கிற சமயத்தில் தான் இந்த உலகம் அழியக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. இன்னும் புகாரி நூலில் சொல்லப்பட்டிருக்கு, அதாவது யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டம் அழிக்கப்பட்டு அதுக்கப்புறம் முஸ்லீம்கள்லாம் ஹஜ்ஜும் உம்ராவும் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க அப்படின்னும், இன்னும் ஹஜ்ஜு செய்கிறவங்க யாரும் இல்லாத நிலையில தான் யுக முடிவு நாள் வரும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கதா அறிவிக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கி எவ்வளவோ விஷயங்கள் அறிவியல் மூலியமாக கண்டுபிடிக்கப்பட்டாலும் இந்த யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தார்கள் எங்கே வாழ்கிறாங்க அப்படிங்கிறது யாரும் இன்ன வரையும் கண்டுபிடிக்கலை. இன்ஷா அல்லாஹ் யுக முடிவு நாள் வர்ற சமயத்தில் தான் அவங்கள கண்டுபிடிக்கப்பட்டு வெளிவரக்கூடியவங்களாக இருப்பாங்க. இன்ஷா அல்லாஹ் இப்படிப்பட்ட யுக முடிவு நாளிலிருந்து அல்லாஹ் நாம் அனைவரையும் பாதுகாப்பானாக. ஆமீன். வாஹிர தஹ்வானா வல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.